வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது 10ஆம் வகுப்பு இயல் 2 மனப்பாடம் முல்லைப்பாட்டு. இதன் ஆசிரியர் நப்பூதனார். சிறுதாம்பு தொடுத்த பசலை கன்றின், சிறுதாம்பு தொடுத்த பசலை கன்றின் உருதுயர் அலமரல் நோக்கி ஆய்மகள், உருதுயர் அலமரல் நோக்கி ஆய்மகள் நடுங்கு சுவல் அசைத்த கையல், நடுங்கு சுவல் அசைத்த கையல் கைய கொடுங்கோர் கோவலர் பின்னின்று உய்தர, கைய கொடுங்கோர் கோவலர் பின்னின்று உய்தர இன்னே வருகுவர் தாயர், இன்னே வருகுவர் தாயர் என்போல் நன்னர் நன்மொழி கேட்டனம், நன்னர் நன்மொழி கேட்டனம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.